வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். செட்டிநாட்டு பஜ்ஜி மிளகாய் காலிஃப்ளவர் ஃப்ரை, காரசார ஃப்ரை. ஒரு கப்பு காலிஃப்ளவருக்கு பஜ்ஜி மிளகாய் 2, வெங்காயம் 1, தக்காளி ஒரு கொத்து கருவேப்பிலை. பஜ்ஜி மிளகாவும் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்துக்கோங்க. காலிஃப்ளவருக்கு வறுக்கிறதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த மசாலாவுக்கு என்னென்ன பொருள் சேர்த்து அரைக்கணுன்றதை பார்ப்போம். இந்த காலிஃப்ளவர் செட்டிநாட்டு காரசார ஃப்ரை வந்து பஜ்ஜி மிளகால தான் செய்யணும். பஜ்ஜி மிளகா கொஞ்சம் காரசாரமாக பார்த்து விதையோட நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் 3 மிளகா சேர்த்தாலும் சரி, 2 மிளகா சேர்த்தாலும் சரி, அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து. காரம் நிறையா சேர்க்குறவங்க வந்து பஜ்ஜி மிளகா கூடுதலாக போட்டுக்கோங்க. இதற்கு தேவையான மசாலா வந்து தேங்காய் வந்து 6 துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி இல்லைன்னா அரை தக்காளி, பெரிய தக்காளி எடுத்தீங்கன்னா அரை ஸ்பூன் சோம்பு, இஞ்சி பூண்டு அரை ஸ்பூனு, ஒரு கொத்து. எல்லாத்தையும் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம். அடுப்பு வச்சு வாணலி வச்சுட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. அதில் நீளமாக கட் பண்ண வெங்காயம், பஜ்ஜி மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. ஓரளவு நல்லா வதங்கணும். அதுக்குள்ளே நம்ம அரைச்ச மசாலா ரெடி ஆகிடும். அதை வந்து காலிஃப்ளவரில் போட்டு நல்லா பெரட்டிடுங்க. முதல்ல காலிஃப்ளவரை வந்து அலம்பிட்டு மஞ்சள் தூள், கல்லுப்பு போட்டு தண்ணி விட்டு காலிஃப்ளவரை கொதிக்க வச்சிடுங்க. ஒரு சுற்று கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஆறுனதும் காலிஃப்ளவரை மட்டும் மேலோட்டமாக எடுத்து இந்த மசாலாலாம் அதில் தடவிடுங்க. தடவும் போது காலிஃப்ளவர்லாம் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கணும். அந்தளவுக்கு தண்ணி எல்லாமே ஃபில்டர் பண்ணிவிடுங்க. இப்போ வடச்சட்டியில் வந்து நம்ம மசாலா தடவிய காலிஃப்ளவரையும் நான் சேர்த்துட்டேன். அதே மாதிரி ஒரு கொஞ்சம் போல் கொத்தமல்லி எடுத்து பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச மசாலா மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா அதையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. கம கமன்னு நல்லா வாசனையோட காரசாரமாக செட்டிநாட்டு பஜ்ஜி மிளகாய் ஃப்ரை ரெடி ஆகிடுத்து. இந்த சுவை வந்து கண்டிப்பாக அனைவருக்குமே பிடிக்கும். மணமும் சுவையும் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும், ஹோட்டல் சுவை போல். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.